அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இன்றைக்கு கச்சத்தீவு பிரச்சனை எடுத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே கச்சத்தீவை மீட்டெடுப்பதற்கு போராடி கொண்டு இருந்த ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. உண்மையிலேயே நம்முடைய மீனவர்கள் பாதிக்கப்படுகிறார் என்று நன்றாக தெரியும். நம்முடைய மீனவர்கள் மீன் பிடிக்கின்ற பொழுது இலங்கை கடற்படையால் பல முறை கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே நிறுத்தி வைத்து அவர்களை சிறையிலே இலங்கை அரசாங்கம் சிறையிலே அடைத்தது. அப்பொழுதெல்லாம் இந்த மீனவர்கள் பற்றி கவலைப்படவில்லை, கச்சத்தீவை பற்றி மத்திய அரசு கவலைப்படவில்லை. இன்றைக்கு தேர்தல் வந்த காரணத்தினாலே அந்த மீனவருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இன்றைய தினம் கச்சத்தீவை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் மீனவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் AIADMK அரசு இன்றைக்கு வருவாய்த்துறை வழக்கு இருந்து கொண்டிருக்கின்றது உச்சநீதிமன்றத்திலே. அம்மா போட்ட வழக்கு, அம்மா மறைந்த மறைவுக்கு பிறகு AIADMK அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் நாங்கள் இணைத்திருக்கின்றோம், இடம்பெற்றிருக்கின்றார். அதற்கு பதில் மனு போட வேண்டும், அபிடேட் போட வேண்டும். அந்த அபிடேட்டிலே கச்சத்தீவை இலங்கையை தார பார்த்ததை மீண்டும் மறுபரிசீலனை செய்வோம் என்று அந்த அபிடேட்டிலே போடுங்க. இதை கச்சத்தீவை பற்றியே எதுவும் பேசாமல் இப்பொழுது திடீரென்று மீனவர்கள் மீது ஒரு கரிசனம் வந்து அக்கறை வந்து வாக்குகளை அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் இதை பற்றி பேசிக்கொண்டு இருப்பது வேடிக்கையாக இருக்கு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன்.